தேசிய ஜனநாயக கட்சி சார்பில் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர் VN Venugopal வாக்கு சேகரித்தார். முன்னதாக தமிழ் மாநில காங்கிரஸ் நிறுவனர் GK Vasan Mangadu Kamatchiamman கோயிலில் 108 தேங்காய் உடைத்து சாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து குன்றத்தூர் நகராட்சியில் சைக்கிள் சின்னத்தை காண்பித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதில் பாஜக மாவட்ட தலைவர் KS Babu, மாவட்ட செயலாளர் ஸ்ரீதர், மாநில துணைத் தலைவர் டால்பின் ஸ்ரீதர், ஆலந்தூர் தொகுதி தலைவர் ஸ்ரீகண்டன், வர்த்தக அணி மாவட்ட தலைவர் மதன், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மாவட்ட செயலாளர் மொளச்சூர் பெருமாள், மாங்காடு நகரச் செயலாளர் வாண்டையார் செல்வம், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் தர்மலிங்கம், MGR மன்ற மாவட்ட செயலாளர் குணசேகரன், புஷ்பா மருது, செந்தில், வேங்கை சண்முகம், மாவட்ட அம்மா பேரவை நாராயணசுவாமி மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியினர், OPS அணி சோமங்கலம் ரமேஷ் உட்பட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினர் என பலரும் கலந்து கொண்டனர்.
மோடி தலைமையிலே நாம் மார்தட்டி ஓட்டு கேட்டுக் கொண்டிருக்கிறோம். கூட்டணியிலே தலைமையில்லாத கூட்டணியாக மக்களை ஏமாற்ற நினைக்கிறார்கள். எனவே வாக்காளர்கள் சிந்தி